பார்க்குறாங்களான்றதே டவுட்டாக தான் இருக்குது. அவங்க கேட்ட கொஷினை வச்சு சொல்கிறேன். ஏன்னா நிறைய கலைஞர்கள் வந்து இப்போது அந்த தளத்துக்கு வந்தாச்சு. தளத்துக்கு வந்து நிறைய ரீல்ஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை வந்து முறையாக சொல்லி கொடுக்கறது கூட இருக்குது. சிலம்பம் கூட சொல்லி கொடுக்குறாங்க, முறையாக சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தேடல் எங்கே இருக்குன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த தேடல் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த தேடல் உங்களுக்கு இல்லாத வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களால் பார்க்க முடியாது, பக்கத்தில் இருந்தாலும் பார்க்க முடியாது. ஸோ இன்ட்ரெஸ்டட் இருக்கீங்களா? அவ்வளவுதான்.
சார், இப்போ நான் அவங்களோட தாலாட்டு பாடலும் அந்த கண்ணகி பாடலும் அவ்வளோ ரசித்தேன். இப்போ அந்த மாதிரி என்னால் ஷோவில் தான் என்னால் பார்க்க முடியுது. இதுவே நான் இப்போ ஃபோனில் தான் நான் ஃபுல்லுமே இருக்கேன். ஓகே, நான் 2K kid தான், ஃபோனில் தான் இருக்கேன். பட் ஏதோ ஒரு கொரியன் சீரீஸை நான் இதில் பார்க்கும்போது இவங்களோட தான் என்னால் ஏன் பார்க்க முடியல? அது ஏன் எனக்கு வரல?
நீங்கள் கூகுளில் ஒன்று சர்ச் பண்ணாலும் ஃபேஸ்புக்கில் போங்க, அதே சம்மந்தமாக சில விஷயங்கள் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஏன் அது வரல அப்படின்னு நீங்கள் எங்ககிட்ட கேட்குறது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் வீடியோஸ் போடுற எல்லாமே இருக்குது.
ஆனா நீங்க பண்ணிட்டே தான் இருக்கீங்க எல்லாரும்.